Hi, hello, welcome to our Home Bites Tamil cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு முட்டைகோஸ் பொரியல் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் கல்யாண வீட்டில் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு என்ன வச்சாலும் இந்த கோஸ் பொரியல் கண்டிப்பாக வைப்பாங்க. அதை இப்போ செய்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ கோஸ் எடுத்து சின்ன சின்னதாக ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கேரட்டு, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி ஒரு 5 to 10 minutes கொஞ்சம் வேக வைக்க போகிறோம். பாத்திரத்தில் தான் வேக வைக்கணும், குக்கர்லலாம் வைக்கக்கூடாது. ஜஸ்ட் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வேக வச்சுட்டு உடனே எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தண்ணி அதுக்கு மேலே வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். தண்ணி தேவைப்படுது, அதனால் இப்போது இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காய் மூங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி போதும். ஏன்னா நம்ம தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த காய் அதை மட்டும்தான் எடுப்போம். இப்போ இதை வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு முதல்ல போட்டுடலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அதனால் இதுக்கும் நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். கல் உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா இது கொதி வந்து வேகட்டும். ஒரு 5 to 10 மினிட்ஸில் ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறமா என்னன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு இந்த ஸ்டேஜு. இன்னும் இதே மாதிரி இன்னும் நம்மளுக்கு இப்போ 10 மினிட்ஸ் டைமில் 5 மினிட்ஸ் ஆகிருக்கு. அடுத்த 5 மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம இது பண்ண போகிறோம். அப்படி நல்லா கொதிக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தனியாக தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை மட்டும் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம தனியாக இதை தண்ணியை மட்டும் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம தாளிக்க போகிறோம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா கோஸும் எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு தாளிக்க போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் சூடு ஏறினோடனே இப்போ நம்ம என்ன போடுறோம்னா, எல்லாம் இந்த மாதிரி கோஸ் பொரியலுக்கு எல்லாத்துக்கும் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். Coconut oil, cooking coconut oil அது ஊற்றுனா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ரெண்டாவது அந்த கல்யாண வீட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டு அப்படியே கொடுக்கும். அதனால எல்லாத்துக்கும் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம், கடுகு உளுந்தம் பருப்பு தாளிப்பு போட போகிறோம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடு, அந்த எண்ணெய் காயும் போது நம்மளுக்கு வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வந்து அப்படியே தெரியும், ஃப்ளேவர். அதுதான் அந்த ஃப்ளேவரே. அதனால் இப்போ நம்ம எண்ணெய் காய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டும் மட்டும்தான் போடுவோம், வேறு எதுவும் போடுறதில்லை. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அடுத்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம், ஆனியனை போட போகிறோம். ஒரு பெரிய சைஸ் ஆனியனை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரி ஆனியன் சொல்லுவாங்க, அதை ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ போட போகிறோம். நான் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 க்ரீன் சில்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் காரத்துக்கு. அதனால் எண்ணெய் சூடேறின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை போட்டுடலாம். கட் பண்ணி எல்லாம் ஆனியன் போட்டாச்சு. இப்போ கறி லீஃப் போட்டோம். இப்போ கருவேப்பிலையும் போட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், கருவேப்பிலை போட்டுட்டு, ஏன்னா நம்ம தாளிப்புக்கோ காரத்துக்கோ எதுவுமே இல்லை, கருவேப்பிலை போட்டுட்டு அடுத்து நம்ம பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாவே போட்டுருக்குறோம். போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட போகிறோம். காரத்துக்கு நம்ம வத்தல் அது இதுன்னு எதுவும் தேடாமல் பச்சை மிளகாய் மட்டும் தான் போடுறோம். அதனால் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சது போட்டாச்சு. போட்டு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இந்த பச்சை மிளகாயோட கலர் வந்து இப்போ லைட் க்ரீனில் லைட்டாக ஒரு ஷேட் நம்மளுக்கு தெரியும். அப்போ இது வதங்கிட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்க கோஸு, கேரட்டு, பருப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட்டில் தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இப்போது நல்லா வதங்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வேக வச்சு வச்சுருக்க கோஸு, கேரட் எல்லாத்தையும் எடுத்து போட போகிறோம். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு நிறையா தெரியும், ஆனால் வதக்குனதுக்கப்புறம் கம்மியாயிடும். அதனால இப்போமே உப்பு போடாமல் கொஞ்சம் இதை வதக்கி வந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டோம். ஏன்னா முதல்ல நிறையா இருக்கிறதுனால நம்ம நிறையா உப்பு போட்டுறக்கூடாது, அப்புறம் ரொம்ப உப்பாயிடும். அதனால இது கொஞ்சம் வதக்கி வந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு போடலாம். இப்போ இதை வதக்கி இப்போ என்ன பண்ணிட்டுருக்கோம், நல்லா வதக்கியாச்சு. முதல்ல நிறையா போட்டதுக்கு இப்போ கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இன்னும் ஒரு 2 மினிட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி இது எல்லாமே வெந்துட்டு ஜஸ்ட் அந்த எண்ணெய் இதெல்லாம் சேர்ந்து ஒரு இதுக்காக வரணுங்கிறதுக்காக இருந்தால் இப்படி நல்லா வதக்கும்போது உங்களுக்கு அது நல்லா சுருண்டு வந்துடும்.
அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது அந்த வீடு கிச்சன் ஃபுல்லாகவே நல்ல ஃப்ளேவர், நல்லா ஸ்மெல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போது நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இப்போது நம்ம என்ன நமக்கு தேவையான லைட்டாக தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ தான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு லைட்டாக போட்டாச்சு. போட்டுட்டு இதை நல்லா ஒரு குத்தி வதக்கிட்டு, ஏன்னா முதல்ல உப்பு போட்டோம்னா நிறையா இருக்கும், அதை பார்த்து நம்ம உப்பு போடுவோம். வதங்கும் போது அது ரொம்ப கம்மியானோடனே ஜாஸ்தியாகும். உப்பு கம்மியாக இருந்தால் கூட நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பட் ஜாஸ்தி ஆகிட்டுனா சாப்பிடவே முடியாமல் போயிடும். அதனால இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான கரெக்டான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம தேங்காய் போட போகிறோம். ரெண்டாவது இதுக்கு தேங்காய் வந்து நான் 2 சிறு தேங்காவை என்ன பண்ணியிருக்கேன், இப்படி துருவி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம மிக்சியில் வந்து கோஸ் மருந்தில் போட்டு அரைச்சி சீரகம் அப்படிலாம் எதுவும் போடாமல் ஜஸ்ட் தேங்காவை துருவி இப்படி கோத்துட்டு அந்த தேங்காய் போட்டுட்டு அந்த தேங்காயோட ரா ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு 2 செகண்டு தான். இல்லை இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை நல்லா வதக்கிட்டோமா. இப்போது இந்த கோஸ் கூட்டு பாருங்கள், ஒயிட் கலரில் கோஸ் இருக்குது, ரெட் கலரில் கேரட். இப்போ இந்த கோஸ் கூட்டை பார்த்தா ஒயிட் கலரில் கோஸ் இருக்குது, க்ரீன் கலரில் க்ரீன் சில்லி, அப்புறம் கறி லீஃப்லாம் போட்டிருக்கோம், ஆரஞ்சு கலரில் கேரட் இருக்குது. இதை பார்த்தாலே ஒரு நல்ல ஃப்ளேவர் மாதிரி தெரியுது, பார்க்கவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால குட்டீஸ் கூட ரொம்ப பிடிக்கும். கேரட் இந்த மாதிரிலாம் போட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா வித்தியாசமான டேஸ்ட்டு, ஸ்மெல், ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்படி வச்சு கொடுத்தா யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. காய் கூட்டு பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. லவ் போட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ், ஈஸி வீட்டில் செய்யக்கூடிய ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியண்ட்டை வச்சு செய்யக்கூடிய ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.